வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது Madras high court notification சம்மந்தமான ஒரு சில தகவல்கள் தான். என்னென்னா, நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, எந்த மாவட்டத்தில் போட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்குது, எந்த மாவட்டத்தில் குறைவாக இருக்குது, நாம் வந்து எங்கே விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நேற்று தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிடுக்கு, 2 நாட்கள் தான் ஆகிடுக்கு. ஸோ வந்து ஒரு 2 நாட்களில் வந்து நம்மளால் எந்த டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக போட்டி இருக்குது, எங்கே குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து வேகன்சி லிஸ்ட் அப்படின்றது கொடுத்துருக்கோம். இந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ இவ்வளோ வேகண்ட் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க அப்படின்ற தகவல்களை நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். எல்லா நண்பர்களுமே பார்த்துருப்பீங்க எந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேகண்ட் இருக்குது அப்படின்றது, அது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இதையும் தாண்டி எந்த டிஸ்ட்ரிக்டில் போட்டி அதிகமாக இருக்குது, எங்கே கம்மியாக இருக்குது, நம்ம எங்கே விண்ணப்பிச்சா வேலை கிடைக்கும் அப்படின்ற கேள்விகள் வந்து எல்லாருக்கிட்டுமே இருக்கும். பட் நம்ம சொல்லக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, அது வந்து முதல் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அப்படின்றதுனால நம்மளால் சரியாக கணிக்க முடியாது, சரியாக சொல்ல முடியாது. ஸோ ஒரு 10 டேஸ் வரையும் வெயிட் பண்ணுங்கள். அவங்க நியூஸ்லேயோ ஒரு அப்டேட்டாக கொடுக்கலாம், அதாவது இவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, இந்த டிஸ்ட்ரிக்டில் இவ்வளோ ஆகிடுக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் மேபி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நம்ம அவசரப்பட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அதில் ஏதாவது விண்ணப்பத்தில் தவறுகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. நம்ம ஆல்ரெடி மெட்ராஸ் ஹைகோர்ட்டையும் கேட்டிருந்தோம், பேசியிருந்தோம். அவங்க சொன்னக்கூடிய ஒரு விஷயம், இந்த 8th standard certificate சம்மந்தமாக விஷயங்களை பேசியிருந்தோம். அது நாளைக்கு வந்து வெப்சைட்டில் சேஞ்ச் ஆகிடும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் ஒரு சில விஷயங்கள் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஒரு வார காலம் தள்ளி அப்ளை பண்ணுறதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஸோ வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து சார்ட் அவுட் பண்ணிவிட்டு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது வெப்சைட்டில், இல்லை அந்த 8th standard certificate வந்து கம்பல்சரியாக கொடுத்துருந்தாங்க, அதை வந்து மேண்டேட்ரியாக மாற்றுறோம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அது கூட சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 8th certificate number கேட்குறாங்க, 8th certificate யாருக்கிட்டையுமே இருக்காதே, எப்படி நம்ம கொடுக்குறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால தான் நம்ம how to அப்ளைவும் இன்னும் போடாமல் இருக்கிறோம். ஸோ வேறு எந்த ஒரு ரீசனும் இல்லை. அதுக்கு அடுத்த கட்டமாக நமக்கு வந்து எந்த மாவட்டத்தில் போட்டி அதிகம், எங்கே குறைவுனா, கண்டிப்பாக வேக்கன்சி எந்த இடத்துல அதிகமாக இருக்கோ அந்த இடத்த தேடி எல்லாருமே போவாங்க. அது வந்து நிதர்சனமான உண்மை. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வேக்கண்ட் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் கம்மியாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, ஓகே நம்ம அப்ளை பண்ணுவோம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதே தாட்டி எல்லாருக்குமே தான் வரும். ஸோ கண்டிப்பாக யோசிச்சு பாருங்கள். அதாவது நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், உங்கள் கம்யூனிட்டியில், உங்கள் டிஸ்ட்ரிக்டில், உங்கள் கம்யூனிட்டியில் ஒரு வேக்கண்ட் இருந்தால் போதும், அந்த வேக்கண்ட்டுக்கு வந்து நீங்கள் போட்டி போடுங்க. மற்ற டிஸ்ட்ரிக்டில் இப்போ நீங்கள் ஜஸ்ட்டு எடுத்து பார்க்கும்போது, இப்போ சென்னையில் ஒரு 200 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா உங்கள் கம்யூனிட்டி பேசிஸில் பார்க்கும்போது உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ஒரு வேக்கண்ட் இருக்கும், சென்னைக்கு வந்தீங்கன்னா அது 2 வேக்கண்டாக வருமே தவிர பெரிய வித்தியாசம் இருக்காது. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இங்கே அதிகமான வேக்கண்ட் இருக்குது, நம்ம இங்கே போனால் நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க. அது வந்து எல்லாருமே நினைக்கிறது தான் இங்கே இப்போ இருந்து பிரச்சனை அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ எல்லாருமே அதே மனப்பான்மைகளை இருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு உங்களோட சொந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு வேக்கண்ட்டுக்கு போட்டி போட ஆள் இருக்காது. பட் பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ரெண்டு வேக்கண்ட்டுக்கு 200 பேர் போட்டி போடுற மாதிரியான நிலைமை ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், உங்களோட டிஸ்ட்ரிக்டில் மேக்ஸிமம் போடுங்க. இல்லை நான் இப்படி தான் போடுவேன் அப்படின்னாலும் தாராளமாக போடலாம். நான் ஒன்றும் அதை வந்து தவறுன்னு சொல்ல வரல, எல்லாருக்கும் இதே மனநிலை அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரேன். எல்லாரும் சேம் அதே மனநிலையில் தான் இருப்பாங்க. நம்மளும் இங்கே போட்டால் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு தாட்டில் உங்களுக்கு வருது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு ஐடியா தோணுது அப்படின்னா அந்த ஐடியாஸ் வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு ஐடியா தான். ஸோ அதனால தான் சொல்கிறோம். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் முடிஞ்ச வரைக்கும், அதாவது வேக்கண்டே இல்லை என்னோடய டிஸ்ட்ரிக்டில் என்னோடய கம்யூனிட்டிக்கு என்னோடய ப்ரியாரிட்டிக்கு இந்த இடத்துல வேக்கண்ட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அதர் டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்புறம் கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னென்னா, ஒரு டிஸ்ட்ரிக்டில் ஒரு வேக்கண்ட்டுக்கும் இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் இன்னொரு வேக்கண்ட்டுக்கும் அப்ளை பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஸோ இதையும் ரெக்யூர்மெண்ட் போர்டில் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து இதற்கான பதில் உங்களுக்கு வந்து கிடச்சிடும். ஏன்னா வேறு வேறு நாட்களில் தான் கண்டிப்பாக தேர்வு நடக்கும். இதுக்கு வந்து இப்போ மூணுக்குமே நாலு போஸ்டிங்குமே அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா நாலு போஸ்டிங்கும் ஒரே நாளில் நடக்க முடியாது. ஏன்னா eighth standard, sorry first fifth standard, அப்புறம் எயித்து ஸ்டாண்டர்ட், 10th standard மூணு இதாகவும் பிரித்து தான் வைக்க முடியும். அதே போல் தான் டிரைவர் ஒன்று, நாலு எக்ஸாம் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக அதை வந்து வேறு வேறு நாட்களில் தான் வைப்பாங்க. வேறு வேறு நாட்கள் அப்படின்னா நம்ம வந்து வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் அப்ளை பண்ண முடியுமா முடியாதான்றதை ரெக்யூர்மெண்ட்டை கேட்டிருக்கோம். ஸோ அவங்க நாளைக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்ற தகவலையும் கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். வேறு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.